ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா அது சத்யநாராயண பூஜை காமிக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? நேத்திக்கு வந்து பௌர்ணமி இல்லையா, அதனால் மாசி மாதத்தோட பௌர்ணமி பூஜை தான் எங்கள் வீட்டில் நான் ஈவினிங் போல் செஞ்சேன். ஒரு ஏழரை மணிக்கு தான் நாங்கள் வந்து பௌர்ணமி பூஜையே முடித்தோம். சரி, நைட்டு பூஜை பண்ணதை நம்ம அடுத்த நாளே எடுக்கக்கூடாதுன்றது என்னோடய நம்பிக்கை. மூணாவது நாள் தான் நான் வந்து சத்யநாராயண பூஜை செய்கிறேன். அந்த அர்ச்சனைலாம் இருக்கும் இல்லையா, நம்ம அர்ச்சனை, அதுக்கப்புறம் துளசி, அதெல்லாம் படத்துக்கு வந்து நம்ம அர்ச்சனை பண்ணதை அடுத்த நாளே எடுக்கணும்னு அவசியம் இல்லை. துளசி வந்து காஞ்சி இருந்தால் கூட அதுக்கு பலன் உண்டு. அதனால் நம்ம பூஜை அறை வந்து ரொம்ப வாசமாக இருக்கும். நம்ம செஞ்ச அந்த பூவால் அர்ச்சனை பண்ணும்போது அந்த பூக்களோட வாசனை வந்து பூஜை அறையில் வந்து இன்னும் நல்லாவே பாசிட்டிவாக இருக்கும். அதனால் எப்போ நான் சத்யநாராயண பூஜை செஞ்சாலும் மறுநாளே நான் வந்து எடுக்க மாட்டேன். ஆனால் சில விஷ் சில நாட்கள், அதாவது நம்ம அம்மா அந்த பௌர்ணமிக்கு அப்புறம் ஒரு முக்கியமான நாள்லாம் ஏதாவது வந்ததுன்னா அன்றைக்கி மட்டும் நான் அதை எடுத்துகிட்டு முடிச்சிடுவேன். ஆனால் கிட்டத்தட்ட ஒரு நைன்ட்டி பர்சன்ட் வந்து சத்யநாராயண பூஜை பண்ணிங்கன்னா அடுத்த நாளே அந்த அர்ச்சதை அந்த அர்ச்சனை பூக்கள்லாம் வந்து எடுக்காதீங்க. அது கரெக்டாக எப்போவுமே நம்ம நைட்டில் தான் அந்த பூஜை செய்வோம். அப்போ செய்யும் போது நம்ம ஒரு நாள் முழுக்க நம்ம வீட்டில் அந்த அர்ச்சனை பூக்கள்லாம் இருந்ததுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நான் அந்த அர்ச்சனை வந்து எடுக்கவே இல்லை. இப்போ இன்றைக்கி வந்து காமாட்சி அம்மன் பூஜை செஞ்சு இது எட்டாவது வாரத்துக்கு நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி வந்து எட்டு அகல் விளக்கு வச்சு நம்ம நெய் தீபம் போட போகிறோம் காமாட்சி அம்பாளுக்கு. அம்மனோட படத்தை வந்து எப்பவும் போல் தொடச்சி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சாச்சு. இன்றைக்கி என்ன விஷயம்னா, ஏன் இந்த பக்கம் மனை மேலே நான் படம் வச்சுருக்கேன்னா, அந்த பக்கம் வந்து சத்யநாராயணா வந்து இடம் பிடிச்சிட்டாரு இல்லையா, ஒரே ஒரு செல்ஃபு தான் என்னோடய பூஜை அறையில். அதனால் அவரை வந்து பூஜையை செஞ்சுட்டு அந்த படத்தை வந்து நகர்த்துறதுக்கு எனக்கு மனசு வரல. சரி, இருக்கிற இடத்துலையே நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி அம்பாளை வச்சு நம்ம விளக்கேற்றிடலாம் அப்படின்றதுனால இந்த பக்கம் இருந்த வேலும் முருகர் படமும் எடுத்து அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ இந்த மனை மேலே அம்பாளை வந்து நம்ம பூவால் அலங்காரம் செஞ்சிடலாம். இன்றைக்கி வந்து அரளிப்பூ எனக்கு கிடச்சிது. அதனால் நான் அதை பூ வந்து நூலால் நூலால் கட்டி வச்சுட்டேன். கட்டி அம்பாள் படத்துக்கு வச்சாச்சு. இன்றைக்கி வந்து எட்டு தீபம் ஏற்றணும் இல்லையா, அதனால் அந்த தட்டுலேயே வச்சிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசனை பண்ணியிருக்கேன். அது கரெக்டாக அந்த தட்டுக்குள்ளே எட்டு தீபம் போட முடிஞ்சால் போட்டுடணும். அப்படி இல்லைன்னா இன்னொரு தட்டு வேறு தட்டு தான் நான் அரேஞ்ச் பண்ணணும். இப்போ எப்பவும் போல் அம்பாளுக்கு வெத்தலை பாக்கு பழம் வச்சிடுறேன். இன்னமும் என்னால் ஒரு பிரசாதம் செஞ்சு இந்த பூஜையை நிறைவாக செய்ய முடியல. என்னோடய மனசுக்கு நிறைவாக செய்ய முடியல. அது அம்பாளோட உத்தரவும் இன்னும் வரல. சரி, பழத்தாலே நம்ம நெய்வேத்தியம் வச்சு பூஜை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி நாள் பௌர்ணமின்றதுனால ரொம்ப டயர்டாயிடுச்சு. அதனால் எதுவுமே செய்யவும் முடியல. இப்போ இந்த பூஜை அறையில் வந்து எங்களுக்கு மொத்தம் மூணு பேர் இருப்பாங்க. இப்போது அம்பாளுக்கு இந்த நெய் தீபம் ஏற்றுறது ஒரு பூஜை, அதுக்கப்புறம் நேத்திக்கு வந்து சத்யநாராயணா பூஜை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை காலையில் நான் குத்து விளக்கு பூஜையும் பண்ணுவேன் இல்லையா? இப்போ இந்த மேடையிலேயே நான் மூணு பேரையும் அரேஞ்ச் பண்ணிட்டேன். அப்புறம் வீடியோவோட கடைசியில் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஏன்னா பூஜையை பொறுத்த வரைக்கும் நம்ம எந்த அளவுக்கு முயற்சி பண்ணி செய்கிறோமோ அந்த அளவுக்கு கடவுளோட ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம ஒரு சில திருவிழாக்கள்லாம் பார்த்திங்கன்னா எல்லாரும் ஒன்று சேர்ந்து வருவாங்க வீதி உலா. அப்போ ஒரே நாளில் எல்லாரையும் பார்க்கக்கூடிய பாக்கியம் வந்து மக்களுக்கு கிடைக்கும். இன்றைக்கி என்னோடய பூஜை அறையில் அப்படி தான் எனக்கு இருந்தது. காமாட்சி அம்மன் பூஜை, சத்யநாராயண பூஜை, அந்த பக்கம் மகாலட்சுமி குத்து விளக்கு பூஜை. இப்போது இது மூணும் ஒரே மேடையிலே எங்கள் பூஜை அறை மேடையில் செஞ்சாச்சு. மனசில் வந்து நமக்கு வந்து எந்த அளவுக்கு பக்தி இருக்கோ அந்த அளவுக்கு கடவுளுமே நமக்கு வந்து வழி விட்டு கொடுப்பாங்க. ஆ இந்த மாதிரி நீ செஞ்சுக்கோ அப்படின்னு. இந்த காமாட்சி அம்மன் படம் வந்து இந்த பக்கம் நான் எப்படி சொல்கிறது, கிழக்கு பார்த்தா மாதிரி இருக்கும் இல்லையா பூஜை அறை, அதில் ரைட் சைடில் தான் நான் வந்து அம்பாளுக்கு செஞ்சிட்ருந்தேன். ஆமாம், லெஃப்ட் சைடில் வச்சு செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி வந்து ரைட் சைடில் வந்துட்டாங்க. இப்போ இந்த தட்டில் வந்து நம்ம எட்டு அகல் வச்சு நம்ம தீபம் போட்டுடலாம். இப்போ அகல் விளக்கு நேத்திக்கே வந்து சுத்தம் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற அகலே ஒன்று ஒன்றா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா சில பேருக்கு நமக்கு வசதி இருந்தது, ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு அகல் விளக்காக நம்ம கூட்டிக்கிட்டே வரணும் அப்படின்னும் போது வசதி இருந்தால் ஒவ்வொரு அகலாக புதுசாக கூட வாங்கி ஏற்றலாம். என்கிட்ட கார்த்திகை தீபத்துக்கு வாங்கின விளக்கே நிறைய இருக்குது. அந்த விளக்குலேயே நான் வந்து தீபம் போட்டலான்னு முடிவு பண்ணிட்டேன். இப்போ நம்ம வந்து அகல் விளக்கை வந்து செட் பண்ணிடலாம். இப்போ எட்டு அகல் விளக்கு இதிலே நான் அரேஞ்ச் பண்ணிட்டேன். இப்போ இந்த எட்டு அகலுமே இந்த தட்டிலே வந்து அரேஞ்ச் பண்ணி நம்ம ஏற்றிடலாம். ஆனால் இந்த தட்டு வந்து கொஞ்சம் கரெக்டாக தான் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஆனால் விளக்கு ஏற்றும் போது தான் கொஞ்சம் கை சுற்றும் போல், ஏன்னா நெருக்கமாக வைக்கிறோம் இல்லையா, அதனால் வந்து ஒரு தீபத்தோடு இன்னொரு தீபம் நெருக்கமாக இருக்கும் போது நம்ம பற்ற வைக்கும் போது கை தான் சுடுறது. இது வந்து பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். அப் அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் யாராவது இந்த மாதிரி நெருக்கமாக தீபம் ஏற்றுனேன்னா கொஞ்சம் கவனமாக ஏற்றுங்க. ஏன்னா வந்து கை சுட்டுருது. காரணம் நம்ம நெருக்கமாக ஏற்றும் போது தீபம் வந்து எரியும் இல்லையா, நல்லா கொஞ்சம் ஹைட்டாக நம்ம திரி வச்சு ஏற்றும் போது ரொம்ப சுடுது. அதனால் யாராவது போடுறீங்கன்னா பார்த்து ஏற்றிக்கோங்க. எனக்கே இந்த விளக்கு ஏற்றி முடிகிறதுக்குள்ளே ரெண்டு மூணு இடத்துல சூடு பட்டுடுச்சு. அதனால தான் சொல்கிறேன். இனி அடுத்த வாரம் வந்து ஒன்பதாவது வாரம் இல்லையா, அடுத்த வாரமும் அம்பாள் கையில் தான் இருக்குது. இப்போது எட்டு திசைகள்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி எட்டாவது வாரம் நம்ம வந்துட்டோம். எட்டாவது வாரம் வரதே பெரிய விஷயந்தான். அதுவும் தடையில்லாமல் தொடர்ந்து பண்ணுறது அதை விட பெரிய விஷயம். ரெண்டாவது என்னோடய வீடியோஸ் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க.
இந்த போன வாரம் வெற்றிலை தீபம் வீடியோ தான் வந்து நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், யாராவது என்னோடய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா, எனக்கு கமெண்டே வரமாட்டேங்குது அப்படின்னு நான் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்லியிருந்தேன். கண்டிப்பாக அதுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்கும் மிக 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 நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா எனக்கு கமெண்ட் படிக்கிறது ரொம்ப பிடிக்கும். நிறைய பேர் வீடியோஸ்லாம் நான் போய் பார்ப்பேன் யூடியூப்பில். அப்போ பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு போட்ட கொஞ்ச நேரத்துலேயே ஒன் கே அளவுக்குலாம் வந்து நிறைய பேருக்கு கமெண்ட்ஸ் போட்டிருப்பாங்க. அப்போ நான் நினைப்பேன், எப்படி இந்த அளவுக்கு கமெண்ட் வருது, அப்போ ஏதோ ஒரு விஷயம் மக்களுக்கு வந்து பிடிச்சிருக்கு, பிடிச்சிருக்கவே தான் நமக்காக நேரத்தை ஒதுக்கி அவங்க வந்து கமெண்ட் பண்ணுறாங்க. அப்போ நம்ம மக்களுக்கு பிடிச்ச மாதிரி நம்ம நடந்துக்கலையோ, இதில் வந்து எல்லாருக்கும் பிடிச்சி நான் நடந்து நடந்துக்கணும் அப்படின்றத விட எனக்கு என்ன விஷயம் தெரியுமோ அதை தான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு பெருசாக எடிட்டிங்லாம் தெரியாது. அதே மாதிரி என்னோடய வீடியோஸில் இந்த ஃபில்டர்லாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. எல்லாமே அப்படியே நடைமுறையில் என்ன இருக்கோ, எதார்த்தம் என்னவோ அதை தான் பேசிகிட்ருக்கேன். அதை தான் நான் வீடியோவாக எடுத்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு என்னோடய வீடியோ, எல்லோரும் பார்க்குறாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் நான் வீடியோவோட கடைசியில் வந்து நான் உங்களுக்கு அந்த கமெண்ட் பண்ணவங்களோட பேர்லாம் வந்து கொஞ்சம் ரிப் அதாவது ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். வீடியோவாக கிளிப்பிங் எடுத்து ஆட் பண்ணி விடுறேன் பாருங்கள். எனக்கு வந்து ரொம்ப பெருசாக யூடியூப் நடத்துகிறது அனுபவம் அப்படின்றதெல்லாம் எனக்கு கிடையாது. அதாவது என்னென்னா, எனக்கு பேசுறது ரொம்ப பிடிக்குன்றதுனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை எல்லோரோட சொல்லணுன்றது தான் நான் என்னோடய வீடியோஸில் திரும்ப திரும்ப சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து பக்தியில் நமக்கு கிடைக்கிற அனுபவத்தை உங்களோட ஷேர் பண்ணுறேன். இப்போ ஒரு விஷயம் ஆரம்பிச்சிரோன்னு வச்சுக்கோங்களேன், ஏதோ ஒரு விஷயம் நம்ம ஆரம்பிக்கிறோம், அது வந்து கடவுள்கிட்ட ஒரு சங்கல்பம் செஞ்சுக்கிட்டு ஆரம்பிக்கிறோம். இந்த விஷயம் எனக்கு தெரியாமே வந்து நான் மாட்டிக்கிட்டேன், எப்படியாவது நான் அந்த இடத்துலேருந்து விடுபடணும். அது ஏதாவது இருக்கட்டும், ஒரு நோயாக இருக்கட்டும், ஒரு சொந்த பந்தமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறோம், அந்த இடத்துல இருக்க சுற்றி இருக்கிற டெனன்ட் எனக்கு பிடிக்கல, நான் நானே போய் பழகிட்டு நானே மாட்டிக்கிட்டேன், அதுலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சில விஷயங்கள் எல்லா குடும்பத்துலேயும் இருக்கும். கண்டிப்பாக பெண்களுக்கு தான் அதனுடைய பாதிப்பு வந்து அதிகமாக இருக்கும். அதுக்கு ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. நமக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு சில விஷயம் வந்து நம்மளை மீறியே வந்துடும். அது யாரோ ஒருத்தர் நம்மளை வந்து பிடிக்காதவே இருப்பாங்க. என்னை வந்து அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை, நான் என்ன பண்ணுறது, நான் எதுவுமே பண்ணலையே அவங்களுக்கு, என்னை ஏன் அவங்களுக்கு பிடிக்கல, அவங்களால எனக்கு ஏன் பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் இருந்தீங்கன்னா அது எப்படி நமக்கு சரி பண்ணுவாங்க கடவுள்ன்றதை சொல்கிறேன். யாரா யாரும் அந்தளவுக்கு இருக்கக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன்.
அந்த விஷயத்தை வந்து நம்ம ஒரு ஏதாவது ஒரு எக்ஸாம்பிளோட சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இப்போ அந்த விஷயம் வந்து ஒரு ஐஸ் கட்டின்னு வச்சுக்கோங்க. இப்போது அந்த ஐஸ் க்யூப் இருக்குது, அதை வந்து நம்ம வந்து கரைக்கணும். கரைக்கணும்னா ஒன்று நம்ம சுடு தண்ணியில் போட்டால் சீக்கிரமாக ஐஸ் கட்டி கரைஞ்சிடும். அப்படி இல்லைன்னா மிக்சியில் போட்டு அரைச்சா சீக்கிரம் கரைஞ்சிடும். அதுக்கும் அதுக்கு அது ரெண்டும் வந்து ஃபாஸ்ட்டாக முடியுறது. ஆனால் அந்த ஐஸ் கட்டி நல்லா ஸ்லோவாகவே அது போக்குலேயே கரையட்டும் அப்படின்னு விட்டிங்கன்னா, ஒரு பச்சை தண்ணியில் அந்த ஐஸ் கட்டி போட்டிங்கன்னா அதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். அந்த பச்சை தண்ணியில் போடுறதுக்கு பதில் நீங்கள் சுடு தண்ணியில் போட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். அதே மாதிரி மிக்சியில் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். ஆனால் இந்த மூணு மெத்தடில் நான் என்ன சொல்லுவேன்னா, நம்ம வந்து ஐஸ் கட்டி மாதிரி ஒரு பிரச்சனையை வச்சுருக்கோன்னா அது நம்ம எந்த அளவுக்கு அணுகுமுறையில் போகிறோமோ அந்த அளவுக்கு தான் அந்த பிரச்சனை வந்து தீரும். நான் வந்து ஃபாஸ்ட்டாக முடிச்சிடுறேன் அப்படின்னு நீங்கள் போனீங்கன்னா அதோட பலன் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் அதே விஷயத்த நம்ம கடவுள்கிட்ட விட்டுட்டோம்னாக்கா கடவுள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கரைச்சி விடுவார். ஆனால் நம்ம வந்து அவசரப்படக்கூடாது. ஏதோ ஒரு தெய்வத்துக்கிட்ட போய் ஒரு விஷயத்த முறையிடுறீங்கன்னா கண்டிப்பாக அந்த தெய்வத்துக்கு நம்ம டைம் கொடுக்கணும். கண்டிப்பாக இதை முடித்து வைப்பா அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து நீங்கள் அவரை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா, அது அம்பாலாக இருக்கட்டும், விநாயகராக இருக்கட்டும், இல்லை முருகரோ சிவனோ யாரோ ஒருத்தர், இப்போ சித்தர்கள் கும்பிடுறது, அவங்களாம் வந்து யாராக இருந்தாலும் உடனே அந்த பிரச்சனையை தீர்க்கணுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு டைம் வேணும். இப்படி வந்து நிறைய பேர் பக்தி பண்ணுறாங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் உடனே நடக்கலைன்னு சில வீடியோஸ்லாம் நம்ம போய் பார்த்தோம்னாக்கா யூடியூப்பில் அவங்க நல்லா பூஜை பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. அது கீழே போய் நீங்கள் கமெண்ட் படித்து பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் இவ்வளோ பூஜை செஞ்சேன், இது நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் எந்த கடவுளுமே பூஜையை வந்து சும்மா விட மாட்டார். கண்டிப்பாக அதை ஏற்றுக்கிட்டு அது கொஞ்சம் டைம் எடுத்துப்பார். சீக்கிரமாக செய்யணும்னா அதை அந்த ஐஸ் கட்டி கதை தான், சீக்கிரமாக கரையணும்னா மிக்சியில் போட்டு அடைச்சிடணும். ஆனால் அப்படி அது வந்து சரியாக வராது. இந்த ஒரு விஷயம் அதன் போக்கில் நீங்கள் போனீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சி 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 நம்மளோட பிரச்சனைகளும் அதாவது முற்றிலுமாக தீர்த்துடுவாங்க கடவுள்கிட்ட கொடுத்தீங்கன்னா. நாம் முயற்சி பண்ணி முடிச்சிரோன்னா அது அந்த அளவுக்கு முடிவு வராது. இதே இந்த நெய் தீபம் கூட அப்படி தான். நம்ம எந்த அளவுக்கு நெய் தீபம் வீட்டில் ஏற்றுறோமோ, எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் வந்து நெய் தீபம் ஏற்றுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட பிரச்சனைகளும் கஷ்டங்களும், அதுக்காக இந்த காசு இல்லைன்னா ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அந்த வார்த்தை சொல்லக்கூடாது இருந்தாலும் சொல்கிறேன், தர்தரம் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த விஷயமே வந்து நம்ம வீட்டில் வந்து நெய் உருகிற மாதிரி அது உருகி போயிடும்ன்றது ஒரு நம்பிக்கை. அது வந்து நான் ஒரு ரெண்டு மூணு வருஷமாக நான் நெய் தீபம் போட்டுட்டு தான் இருக்கிறேன். அது அதனால் நான் என்னோடய நம்பிக்கையில் சொல்கிறேன், கண்டிப்பாக நெய் தீபம் போட்டுருங்க. இப்போ எவ்வளோ நம்ம செலவு பண்ணுறோம், அது மாதிரி இந்த கடவுளுக்காக ஒரு வாரத்தில் ஒரே ஒரு அகல் விளக்காவது நெய்யில் ஏற்றுங்க, நிச்சயம் வந்து அதுக்கு ஒரு பலன் கிடைக்கும். அப்போ நான் சொன்ன மாதிரி தான் நமக்கு வர பிரச்சனைகள் நான் சொன்ன எக்ஸாம்பிள் மாதிரி தான் அது. அந்த விஷயம் கடவுள்கிட்ட விட்டுட்டிங்கன்னா அவரே அதை எந்த அளவுக்கு சரி பண்ண முடியுமோ பண்ணிடுவார். ரொம்ப போட்டு கஷ்டப்படுத்திக்காதீங்க உங்களையே.
ஏன்னா நிறைய பெண்களுக்கு, ஏன் எனக்கே கூட சில விஷயங்கள் பிரச்சனைகள் வரதான் செய்யுது. நான் இவ்வளோ பூஜை பண்ணாலும் வரதான் செய்யுது. இருந்தாலும் நம்ம சொல்லிடலாம், நம்ம கடவுள்கிட்ட விட்டுடலான்னு. அதையுமே அவர் தான் முடிவு பண்ணணும். என்கிட்ட இந்த விஷயத்த வந்து சொல்லுன்னு அவர் முடிவு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் அந்த கோவிலுக்கு போய் சொல்ல முடியும். அதுக்கப்புறம் என்னோடய வீடியோஸ் பார்த்து எல்லோரும் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஓகேங்க, இப்போ வந்து எட்டு நெய் தீபம் போட்டுட்டோம். இதுக்கப்புறம் அடுத்த வாரம் ஒம்போதாவது வாரம் அம்பாளுக்கு வந்து நம்ம நெய் தீபம் போட்டு ப்ரே பண்ணிக்கலாம். காமாட்சி அம்மனுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு சக்தி உண்டு. அது வந்து இந்த இந்த பூஜை வந்து என்னோடய பதினாறு வாரத்துக்குள்ளே யாராவது ஒரு சிஸ்டர் வந்து நானும் ஆரம்பிச்சுக்கிறேன், நானும் இந்த பூஜை செய்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்கன்ற நம்பிக்கையில் நானும் இந்த வீடியோ வந்து போட்டுட்ருக்கேன். கண்டிப்பாக யாருக்காவது ஒரு தடை, இப்போ வேலையில் வந்து தடையாக இருக்குது, இந்த வேலைக்கு போகணுன்னு நினைக்கிறேன், ஆனால் ஏதோ ஒரு வகையில் என்னால் முடியல அப்படின்றவங்க இந்த பூஜையை வந்து ஸ்டார்ட் பண்ணி செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக பலன் இருக்கும். இப்போ வெள்ளிக்கிழமைன்றதுனால இப்போ நான் வந்து காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். காலையில் தான் இந்த பூஜை பண்ணணும்னு இல்லை இல்லையா, நம்ம நைட்டு கூட ஒரு ஏழு எட்டு, ஏதாவது இந்த வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை சொல்லுவாங்கள்ல, நைட்டு எட்டு டு ஒம்பது அந்த டைம் கூட நீங்கள் அம்பாளுக்கு வந்து இந்த விளக்கு ஏற்றலாம். என்ன ஒன்றா நைட்டு ஏற்றும் போது கண்டிப்பாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சுத்தபத்தமாக குளிச்சுட்டு இதை செய்யணும். நம்ம வந்து வேலைக்கு போயிட்டு வந்து அப்படியே முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு இந்த பூஜை செஞ்சிடாதீங்க, அந்த மாதிரி செய்யக்கூடாது. ஒவ்வொரு பூஜைக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு, ஒவ்வொரு ஐதீகங்கள் உண்டு. அதை வந்து நம்ம இஷ்டத்துக்கு மாற்ற முடியாது. அந்த விஷயத்தை அதே மாதிரி செஞ்சோம்னா தான் நமக்கு வந்து பலன் கிடைக்கும். இந்த எட்டு வாரமே எனக்கு ஒரு சில தடைகள் வந்தது, ஏற்ற முடியாத அளவுக்கு வந்து திடீர்னு பூஜைக்கு ஆரம்பிச்சிடுவேன், பார்த்தீங்கன்னா நெய் இருக்காது. அடடா நம்ம நெய் வாங்கி வைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப கடைக்கு போய் வாங்கிட்டு வந்து ஏற்றுற மாதிரி இருக்கும். ஒரு ஒரு தடவை பார்த்தீங்கன்னா தீக்குச்சியே இல்லை, அதாவது தீப்பெட்டியே இல்லை வீட்டில். திருப்பி அந்த நேரத்துக்கு ஓடி போய் வாங்கிட்டு வந்தோம். ஏன்னா ஒரு நாலு குச்சி தான் இருக்குது. இப்போ எட்டு தீபம் இன்றைக்கி போடுறேன். இப்போ ரெண்டு வாரத்துக்கு முன்னாடிலாம் இந்த பிரச்சனை வந்து சொல்கிறேன். ஏன்னா அப்போ வந்து ஒவ்வொரு அகல் விளக்கும் ஒரு ஒரு குச்சியில் தான் நம்ம ஏற்ற முடியும் தீபம். அப்போ ஒரு நாலு குச்சி வச்சுக்கிட்டு நான் எப்படிங்க விளக்கு ஏற்ற முடியும்? அந்த மாதிரி இடையூறுலாம் வரும், சின்ன சின்ன விஷயம்லாம் மிஸ்டேக் ஆகும். ஆனாலும் நீங்கள் தளராத கண்டிப்பாக இந்த பூஜையை செய்யுங்க. ஓகேங்க, என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நான் வந்து ரொம்ப ரெக்வெஸ்ட்டாக கேட்டவங்கள, அதனால் நீங்கள் பண்ணியிருக்கீங்க. நிச்சயம் உங்களோட அந்த கமெண்ட் வந்து நான் வீடியோவில் வந்து கிளிப்பிங் ஆட் பண்ணுறேன், பாருங்கள். இந்த பூஜை இந்த விளக்கு ஏற்றி முடிச்சுட்டு அடுத்து நான் குத்து விளக்கு ஏற்றுறதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன், அதையும் நீங்கள் பாருங்கள். இதோட இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். ஓகேங்க, பாய், thank you.